வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத பெருமான் பழமுதிர் சோலையிலே முருகனை நினைத்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் முருகனாக அவருக்கு படுகிறது. இந்த உலகம் உற்பத்தியானது அகரம் என்று மூல சொல்லிலிருந்துதான் இந்த உலகம் முழுக்க உற்பத்தியானது. பிரணவ மந்திரத்திலிருந்து தான் இந்த உலகம் உற்பத்தியானது. அந்த பிரணவ மந்திரம் முருகனுடைய வடிவம். இந்த உலகம் உற்பத்தியாகக்கூடிய காரணமாக முருகன் இருக்கிறான். உற்பத்தியான அனைத்து பொருள்களுக்கும் அவன் தலைவனாக இருக்கிறான். அப்பேற்பட்ட அந்த தலைவன் மிக பிரம்மாண்டமாக இந்த பிரபஞ்சத்தினுடைய நாயகனாக இருந்தாலும் என் மனதிற்குள்ளே இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த மனதில் இருக்கக்கூடிய முருகன் எப்படி இருக்கிறார்? பிரம்மாவாக இருக்கிறார், விஷ்ணுவாக இருக்கிறார், சிவனாக இருக்கிறார், இவன் இத்தனை தெய்வங்களுக்கும் மேலான தெய்வமாகவும் இருக்கிறார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் அருணகிரிநாதர் முன்பு வந்து நிற்கிறார். அவர் நின்றபோது எப்படி வந்தார் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்லணும்னு நினைச்சப்போ, இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காமத்தில் இருந்த வேடர்களுக்கு முன்னாடி முருகன் எப்படி காட்சி கொடுத்தானோ அதே மாதிரி பழமுதிர்ச்சோலைங்கிற காட்டுக்குள்ள அருணகிரிநாதர் தன்னந்தனியாக முருகனை நினைத்த போது முன்னாடி வந்து முருகன் நின்னார்.
முருகன் நின்னார்னு நினைச்ச
அடுத்த நிமிஷம் முருகனை பார்த்த அடுத்த நிமிடம் அருகிலே மயிலும் வந்து நின்றதாம். மயிலுக்கு ஒரு சந்தோஷம், முருகன் கூடயே எப்பவும் இருக்கிறோம் நம்ம, ஆனால் அருணகிரிநாதரை எப்போவாவது தானே பார்க்குறேன்னு சொல்லி முருகனையும் அருணகிரிநாதரையும் சேர்த்து பார்த்தோன்னா அந்த மயிலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. செககண்ண சேகு தகு திமி தோதி திமியன ஆடுன்னு அப்படி ஜதியோட மயில் ஆட ஆரம்பிச்சுதான். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருளாக இருக்கக்கூடிய முருகனை மனதிற்குள்ளே தரிசனம் செய்து அந்த தரிசனத்தை அழகு கொஞ்சும் தமிழிலே அற்புதமாக திருப்புகழாக வடித்து நம்மளுக்கு பழமுதிர்ச்சோலை திருப்புகழாக கொடுத்திருக்கிறார். இந்த திருப்புகழ் பாடினோம்னு சொன்னால் சுவாமி மனதிற்குள்ள அவ்வளவு ரம்யமாக காட்சி கொடுப்பார் மயிலோட. அற்புதமான அகரமுமாகி திருப்புகழ் உங்களுக்காக. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி இவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். முருகா எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே.
வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமம் உடையோனே. செககண சேகு தகுதிமி தோதி திமியென ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. மலைமிசை மேவு பெருமாளே. நன்றி. வேலும் மயிலும் துணை.